ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் வந்து ரொம்ப ஆசைப்பட்டான். ramzan டைமில் வந்து இந்த haleem வந்து ரொம்ப ஃபேமஸ், அது ஒரு நாள் வாங்கி தாங்கம்மா அப்படின்னு சொன்னான். ரம்ஜானே வரப்போகுதுமா, அதுக்கப்புறம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டே இருந்தான். இது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. இது இனிப்பாக இருக்குமா, இல்லை புளிப்பாக இருக்குமா, காரமாக இருக்குமா, கசப்பாக இருக்குமா, எதுவுமே தெரியாது. சரி வா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனேன். ஓஎம்ஆரில் தான் ஒரு கடையில் இது வாங்கினோம். பிஸ்தா ஹவுஸ் அப்படின்ற ஒரு ஷாப்பில் தான் இது வாங்கினோம். இப்படி தான் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் haleemனு சொன்னாங்க. இதோட ரேட் வந்து முந்நூறுரூபா. ரேட் என்னமோ எனக்கு ரொம்ப அதிகமாக தான் தெரிஞ்சது. இதை விட ரேட் அதிகமானதெல்லாம் இருக்குது. நாங்கள் சின்னதாக இந்த பாக்ஸில் இருந்ததை வாங்கிட்டு வந்தோம். மேலே வந்து வெங்காயத்தை வந்து பொரித்து போட்டிருக்காங்க. அப்புறம் புதினா எல்லாம் போட்டிருக்காங்க. அதிலே போட்டிருக்காங்க நட்ஸ் எல்லாம் இருக்கும்னா, ஆனால் நட்ஸ் எல்லாம் இல்லை. நிறைய மட்டன் போட்டு தான் பண்ணியிருக்காங்க. மட்டனோட எலும்பு கூட சின்ன சின்ன பீஸாக இதிலே இருக்குது. எனக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கல. பையன் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டான். கொஞ்சம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு இது சாப்பிட முடியலை, வச்சுட்டான். அதுக்கப்புறமா எடுத்து திரும்ப எடுத்து மீதி இருந்ததை சாப்பிட்லான்னு எடுத்தால் டேஸ்ட்டே இல்லை. அது வாங்கிட்டு வந்த உடனே சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து டேஸ்ட் அவ்வளோ இல்லை. ரேட்டு வந்து ரொம்ப அதிகம். இவ்வளோண்டு சின்ன பாக்ஸ் பாருங்களேன், ஐஸ்கிரீம் பாக்ஸ் விட கொஞ்சம் பெருசு. அதுவே பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா. இது வந்து நிறைய அவார்ட் வாங்கியிருக்குன்னுலாம் போட்டிருக்காங்க. ramzan டைமில் இது ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.